ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சித்ரா வந்து அழகியை பார்த்துக்க முடியாமல் ரொம்ப டயர்டாக இருக்காங்க. அந்த பிளேஸில் கௌதம் இருக்காரு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் இவளை பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எனக்கு 5000 கொடுங்கன்னு சொல்கிறாங்க. சித்ரா வந்து உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. கௌதம் வந்து அழகியை வச்சு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அழகிக்கு வந்து சாக்லேட் கொடுக்குறாங்க. நான் சொல்கிற மாதிரி சொல்லணும்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சூர்யான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூர்யான்னு சொல்லக்கூடாது, சூர்யா அப்பான்னு சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் நீ இப்படி தான் சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அழகியே ஓகேன்னு சொல்லிட்டு சாக்லேட்லாம் சாப்பிட்றாங்க. கௌதம் வந்து அழகி கூட விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு சித்ரா வராங்க. அழகி வந்து சொல்கிறாங்க, என் அப்பா யாருன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சித்ரா அங்கே இருக்கவங்க எல்லாருமே கூப்பிடுறாங்க. சித்ரா வந்து சொல்கிறாங்க, அழகியோட அப்பா யாருன்னு அவளுக்கு தெரியும்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே இருக்கவங்களாம் உன் அப்பா யாருன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அழகி வந்து சூர்யாவை சொல்கிறாங்க. மகாவும் சூர்யாவும் ஷாக் ஆகிறாங்க. உனக்கு சூர்யா தான் அப்பான்னு யார் சொன்னதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கௌதம் வந்து ஒளிஞ்சிட்டு இருப்பாரு. அழகி வந்து கௌதமை கூப்பிட்டு வராங்க. இவர் தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாருமே கௌதமை திட்டுறாங்க. சூர்யா வந்து ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாருமே என்ன சந்தேகப்படுறாங்க, ஏன் நீ கூட பண்ணியிருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஐஸ்வர்யா வந்து கௌதமுக்காக பேசுகிறாங்க. கௌதம் வந்து சந்தோஷப்படுறாரு. பாட்டி தாத்தா ரூமில் அழகி போகிறாங்க. அவங்க கிட்ட வந்து நல்ல விதமாக பேசுறாங்க. எதுக்கு நீங்கள் இவ்வளோ மாத்திரை போடுறீங்க, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், நீங்கள் சிரிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நல்லா தான் சிரிப்பேன், எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அழகி வந்து அவங்க கூட பேசிட்டு ரூம்லேருந்து வெளில வராங்க. கௌதம் வந்து அதை நோட்டீஸ் பண்ணுறாரு. தனியாக மாட்டல உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. Thank you.